சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யா சீடன். இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக திருப்பூர் ஞான சபைக்கு அமைந்தது. அருள்மீது சர்க்குரு பகவான் ஞான சபை, பாண்டியநகர், திருப்பூர். இன்று இங்கு இறை சந்நிதியில் மதியம் அன்னதானம் நடந்தேறியது. அது இறைவன் அருளால் நடந்தேறியது. ஏனென்றால் நிதி பற்றாக்குறையால் நெருக்க நெருக்கடியில் இருக்கும் சபை ஒரு நாளும் முடங்காமல் இந்த அன்னதான நிகழ்வை இறைவன் நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு காரணமாக நிதியாகவும் பொருளாகவும் இறைவன் தேர்ந்தெடுக்கும் மக்களால் வந்து சேருகிறது. இறைவன் அவர்களை பயன்படுத்துவதற்காக இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். ஏனென்றால் கோடி பணம் இருந்தும் மீண்டும் அதை தேடும் மானிடர்கள் கூட்டம் நடுவே தான் உழைத்து சம்பாதித்ததில் ஒரு பங்கு ஏழை எளிய மக்களின் அன்னதானத்துக்காக கொடுப்பதில், பசியாற்றுவதற்காக கொடுப்பதில் முனைப்பு காட்டும் அன்பு உறவுகளுக்கு, என் இரத்தத்தில் சொந்தங்களுக்கு, உயிருக்கும் மேலான ஆத்மீக சொந்தங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் வரிசையில் பார்ப்பீர்கள், வயதானவர்கள், ஊனமற்றவர்கள், உழைத்து உண்ண வழியில்லாதவர்கள்தான் பெரும்பாலானவர்கள் இங்கே அன்னம் உண்ணுவதற்காக வருவது. இந்த அன்னதானத்துக்காக உதவி செய்வது என்பது ஒரு பெரிய பாக்கியமாக அடியேன் கருதுகிறேன். இதை நடத்தி கொண்டு கொடுத்து கொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் kanakkanpatty பழனிசாமிகள் என்கிற பரம்பொருளுக்கு கோடானு கோடி நன்றிகள். மக்களே, நாமும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்ளலாம். நம்மளால் முடிந்தது இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்தி எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். நன்றி. narpave.